சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழிக்கு சொந்தமான நம் தமிழ்க் கடவுள் முருகனின் அருளை பெற உதவும் கந்த சஷ்டி விரதம் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகின்றோம். ஐப்பசி மாதம் வளர்பிறை பிரதமை திதியில் தொடங்கி ஆறு நாட்கள் அனுசரிக்கப்படும் இந்த விரதம் முருகனின் முழு அருளை பெற சிறந்த வழி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதம் இருந்தால் கட்டாயம் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது அசைய முடியாத நம்பிக்கை. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் துன்பம் நீங்க, கடன் தொல்லை மறைய, மன நிம்மதி கிடைக்க என பல நன்மைகளை தரக்கூடியதுதான் இந்த சஷ்டி விரதம். இப்போது உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் ஏன் இந்த வீரப்போரை நடத்தினார் என்ற கேள்வி மனதினுள் எழுந்திருக்கும். வாங்க அதை பற்றி பார்ப்போம். தேவர்களின் தலைவரான இந்திரனை துரத்தி அடிக்கும் அளவிற்கு சக்தி பெற்றிருந்தான் சூரபத்மன் என்ற அசுரன். இந்த அசுரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து எந்த ஒரு ஆயுதத்தாலும் யாருடைய கையாலும் அழியாமல் இருக்க ஒரு வரத்தை பெற்றான். வரம் கிடைத்த ஆணவத்தில் தேவர்களை துன்புறுத்தி உலகையே ஆட்டி படைத்தான். சூரபத்மனின் அட்டூழியங்களை பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். தேவர்களை காக்க திருவுளம் கொண்ட சிவபெருமான் தனது நெற்றி கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். வாயுதேவன் அந்த பொறிகளை தாங்கி சென்று கங்கையில் விட கங்கை அவற்றை சரவண பொய்கையில் சேர்த்தது. அந்த ஆறு பொறிகளும் அழகான குழந்தைகளாக மாறின. கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் அந்த குழந்தைகளை எடுத்து வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் அணைக்க அவை ஆறு முகமும் பன்னிரு கரங்களும் கொண்ட முருகபெருமானாக உருவெடுத்தன. முருகபெருமான் தன் தாயார் பார்வதி தேவியின் இருந்து சக்தி வாய்ந்த வேலை பெற்றார். அந்த வேலுடன் திருச்செந்தூருக்கு வந்து சூரபத்மன் மற்றும் அசுர படைகளும் போர் புரிந்தார். முதல் ஐந்து முருகபெருமான் சிங்க முகங்கள் கொண்ட தாராசுரன் உள்ளிட்ட அசுரர்களை அழித்தார். இறுதியாக ஆறாவது நாளாக சஷ்டி அன்று சூரபத்மனுடன் போர் நடந்தது. எல்லா வழிகளிலும் தோல்வியை தழுவிய சூரபத்மன் கடலுக்கு அடியில் சென்று ஒரு மாமரமாக நின்றான்.
ஆனால் எல்லாம் அறிந்த நம் முருகன் தன் ஞான வேலால் அந்த மாமரத்தை பிளந்தார். மாமரம் இரண்டாக பிளவுபட்டு ஒரு பாதி மயிலாகவும் மற்றொரு பாதி சேவலாகவும் மாறியது. சூரபத்மனின் ஆணவம் அழிந்ததால் அவனை தண்டிப்பதற்கு பதிலாக முருகப்பெருமான் மயிலை தனக்கு வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் ஏற்று அருளினார். இதுவே சூரசம்ஹாரம் ஆகும். இந்த வெற்றி முருகனின் அருள் இருந்ததால் தீய சக்திகள் அழியும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. சூரசம்ஹார கதையை கேட்டோம். இப்போது மகத்தான வெற்றியை நாமும் கொண்டாட ஆறு நாட்கள் கடைபிடிக்கப்படும் கந்தசஷ்டி விரதத்தை எப்படி அனுஷ்டிப்பது என்று பார்ப்போம். சஷ்டி விரதத்தின் முக்கியமான பலன் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதுதான். அதாவது இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தால் குழந்தை வரம் இல்லாதவர்கள் நிச்சயமாக கிடை குழந்தை வரம் கிடைக்கும், நோய் நொடிகள் விலகும், குடும்பத்தில் நிம்மதி பெருகும் என்பது ஐதீகம். முதல் நாள் விரதத்தை தொடங்க ஒரு நாள் முன்பே பிரதமை திதி அன்று உங்கள் பூஜையை பூஜை அறையை சுத்தம் செய்து முருகப்பெருமாள் படத்துக்கு விளக்கேற்றி தயாராக வைத்திருக்க வேண்டும். ஆறு நாட்களும் அசைவ பொருட்கள் உண்ண உண்ணக்கூடாது. வெங்காயம், பூண்டு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்போதும் மனதின் சிந்தனையில் முருகனின் எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டும். சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை அவரவர் உடல்நிலைக்கேற்ப இருக்கலாம். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி முருகன் படம் முன் அமர்ந்து கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை அல்லது ஆறு முறை பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறலாம். முடிந்தால் நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் விரத நிறைவு. இந்த நாள் விரதத்தின் உச்சகட்டம். இந்த நாளில் கட்டாயம் உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. மாலையில் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறும் நேரம் வரை விரதம் இருக்க வேண்டும். முடிந்தால் முருகன் கோவிலுக்கு சென்று சூரசம்ஹார நிகழ்வை காண வேண்டும். சூரசம்ஹாரம் முடிந்த பின் குளித்துவிட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். மாலை பூஜை நிறைவடைந்த பிறகு ஆறு முனை நட்சத்திர கோலம் வரைந்து ஆறு முனைகளிலும் ஆறு தீபம் ஏற்றி ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பின்னர் உணவை உண்ணலாம். ஆறாவது நாள் விரதம் முடிந்தாலும் ஏழாவது நாள் உள்ள வள்ளி தெய்வானை சமேத முருகபெருமான் திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷம். சஷ்டி விரதத்தில் முழு பலனும் திருக்கல்யாண தரிசனத்தில் நிறைவடைகிறது. விரத நாட்களில் உமிழ்நீர் விழுங்காமல் இருப்பது ஒரு கடுமையான முறை. பொதுவாக புளிப்பு சுவை கொண்ட எலுமிச்சை பழச்சாறு, இளநீர், உப்பு நீர் போன்ற விரத நாட்களில் தவிர்க்க வேண்டும். டீ, காஃபி போன்றவற்றை தவிர்த்து பால் அருந்தலாம். கந்த சஷ்டி விரதத்தை மன தூய்மையுடனும் முருகனின் முழு சிந்தனையுடனும் கடைபிடித்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். உங்கள் எண்ணங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் முருகன் அருளால் வேரறுக்கப்படட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் செய்து நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.